நானே தனியாக பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக. ரெண்டு பேருக்கும் இட்லி வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. மணி வந்து ஒரு பதினோரு மணி போல் ஆயிடுச்சு. அப்புறம்
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோவிலுக்கு போன விளாக் பார்க்கலாம். மொட்டை அடித்தது, அப்புறமா சாமி கும்பிட்டது. இன்றைக்கி ஃபுல் டே நான் இன்றைக்கி வீட்டில் இருந்து கிளம்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் ஃபுல்லாக எடுத்திருக்கோம். கண்டினியூவாக பார்க்கலாம். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு மணிக்கெல்லாமே நான் வந்து எழுந்துட்டேன். எழுந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, கழுவி வச்சுட்டு தண்ணி தெளிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தா அதுக்குள்ளவே பாப்பாவும் எழுந்துட்டாங்க. நான் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆறு மணி போல் எழுப்புனேன். அப்படியே பாப்பாவும் வந்து எழுந்துட்டான் அந்த சவுண்டுலே. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து தம்பி பாப்பா தம்பி வந்து அம்மா வீட்டில் இருக்கான், போயிட்டு தான் வந்து கூட்டிகிட்டு போனோம். அவங்களுக்கு வந்து அங்கே போயிட்டு டிஃபன் கொடுக்கணும்ல, அதுக்காக இட்லியும் தக்காளி கார சட்னி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கார சட்னி அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பொங்கலுக்கு தேவையானது இந்த பாத்திரம், அரிசி, பூஜைக்கு தேவையானது மஞ்சள், குங்குமம், வத்தி, கற்பூரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டேன். ஒரு சிலது மட்டும் வாங்கணும், அங்கே போயிட்டு வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து கடைக்கெலாம் போயிட்டு இருந்தால் டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு, வெயில் வந்து அதிகமாக இருக்குல்ல, காலையிலவே போனால் சீக்கிரமாக சமைக்க மட்டும் வெயிலுக்கு முன்னால் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு எட்டு பத்து போல் ஆயிடுச்சு நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது. அப்புறம் பொங்கல் வைக்க வந்து கிளம்பியாச்சு. வீட்டில் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எடுக்க சொல்லியிருந்தேன் இந்த வீடியோ. என்னுடைய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் என் நானே தனியாக பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்புறமா ஃபோட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு பொங்கல் வைக்க கோவிலுக்கு வந்து போயிட்டோம். அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து தம்பி இட்டுக்கிட்டு அங்கே கொஞ்சம் விரவெல்லாம் பொங்கல் வைக்கிறதுக்கு அம்மாவை எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன், எடுத்து வச்சுருந்தாங்க. அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. பொங்கல் கொடியும் அடுப்பில் வந்து வச்சாட்டேன். இப்போ அரிசியெல்லாம் கழுவிட்டு பொங்கல் பொங்கல் பாத்திரத்தில் வந்து போட்டு எல்லாம் வச்சு சூப்பராக வந்து பற்ற வச்சு வச்சாச்சு, கற்பூரம் வச்சு. நான் கூட என்ன நினச்சேன்னா நம்ம மட்டும்தான் இப்போ வந்து எந்த விசேஷமும் இல்லைல்ல, அதனால் நாங்கள் எங்கள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் வந்து திருவிழா நடக்கும். அன்னைக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸில் வேலை இருந்ததுனால வந்து வர முடியல, லீவ் கிடைக்கல. கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மார்ச் மாதம் கணக்கு முடிக்கணுன்றதுனால. அதனால் அன்றைக்கி வர முடியல. அதுக்கப்புறமே ம இந்த சண்டேஸில் வந்து வரலாம் வரலான்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி கேன்சல் ஆகிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி கண்டிப்பாக போயே ஆகணும், கத்திரி பிறக்க போகுது இல்லை, அதனால் கத்திரிக்கு முன்னாலேவே வந்து போயிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு சூப்பராக. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. பாப்பாவும் தம்பி பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் எடுத்து ஆனால் அட்டாச் பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணிகிட்ருக்குன்னா மாவிளக்கு.
எல்லார் வீட்டு குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் மாவிளக்கில் வந்து பார்த்திங்கன்னா தீபம் போடுவாங்க. அரிசி பச்சரிசி இருக்குல்ல, அதை ஊற வச்சு மாவு வந்து அரைச்சிடுவோம் மிக்சியில். அது கூட வெல்லனோ சர்க்கரைனா வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே நடுவில் திரி போட்டு விளக்கேற்றி தீபம் போடுவோம். சாமி கும்பிடும் போது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து மொட்டை அடிக்கிறவங்க இன்னும் வந்து வரலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அதுக்குள்ளே தம்பி பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் இட்லி வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. மணி வந்து ஒரு பதினோரு மணி போல் ஆயிடுச்சு. அப்புறமா தான் மொட்டை அடிக்கிறவங்க வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு அடித்தாங்க. அடுத்து நான் மட்டும் சொல்லி நான் நான் அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேமிலி வந்து அவங்க மூணு பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம்லாம் கூட சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுருணும்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முடியல. பன்னெண்டு மணி ஷார்ப்பாக மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் சந்தனம் போட்டு விட்டாங்க. போட்டுட்டு என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு கையிலையும் தடவி நல்லா எண்ணெய் நம்ம அப்ளை பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப சாமி கும்பிட்றதுக்கு வந்து வந்துட்டோம். இவங்க இவங்க தான் எங்கள் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி அம்மா. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வச்சு ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கா பூஜை பண்ணி அமுச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு பேர் பண்ணி முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து வண்டி எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து அந்தாண்ட போயிருக்காங்க. எங்கள் கோவிலோட இது வந்து என்ட்ரன்ஸு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. இந் இது வந்து இந்த ஸ்கூல் வந்து லீவ் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம்லாம் நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுவாங்க போல இருக்குது. எனக்கு தெரியாது, நம்ம மட்டும் தான் தனியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் என்னுடைய மொட்டையை தான் நான் வீடியோவில் வந்து வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ தான் அடித்தோம் உடனே அடிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி நல்லா உச்சி வெயிலில் வந்து வந்தோம் ஒரு மணி போல். வீட்டுக்கு வந்தோடனே எங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சாமி கும்பிடணும்ல, அதனால் பொங்கல் கொடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு டைம் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். அது அவ்வளோதான். இந்த விழாக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் மொட்டை அடிக்கிற வீடியோ போடுறேன். தயவு செய்து யாரும் என்ன பேட் கமெண்ட் பண்ணி என்னை மனசு வந்து வலிக்க வச்சிடாதீங்க. மொட்டையில் இப்படி இருக்க அப்படி இருக்கெல்லாம் சொல்லி நான் வந்து அழுதுருவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலான ஆள். ஒரு என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போடுறேன். பாய். அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ப்ளீஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.